சத்தியம். குருடர்களுக்கு பார்வை கொடுத்தது சத்தியம். குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்கினது சத்தியம். குருடர்களுக்கு பார்வை கொடுத்தது சத்தியம். குஷ்டரோகிக்கு சொஸ்தமாக்கினது சத்தியம். முடவர்களை நடக்க செய்தது சத்தியம். முடவர்களை நடக்க வைத்தது சத்தியம். செவிடர்களை கேட்க வைத்தது சத்தியம். ஹோ! எல்லாம் வல்ல இறைவனின் வார்த்தை சொல்ல போவது கர்த்தரின் வார்த்தை சத்தியம், வேத சத்தியம். சத்தியம், வேத சத்தியம். சத்தியம், வேத சத்தியம். எல்லாம் வல்ல இறைவனின் வார்த்தை சொல்ல போவது கர்த்தரின் வார்த்தை சத்தியம், வேத சத்தியம். மாடு குளத்தில் தண்ணீர் குடிக்கலாம், மனிதனாகியோர் நாம் அங்கே போகக்கூடாது. மனிதன் தண்ணீர் குடிக்கக்கூடாது. மாடு எரு மாடு தண்ணி குடிக்கலாம். தொட்டால் தீட்டு பார்த்தால் பாவம் என்றது இந்த தேசம். தொட்டால் தீட்டு பார்த்தால் என்றது தேசம். தொட்டால் தீட்டு பார்த்த வாப்பா, தொட்டால் தீட்டு பார்த்தால் பா தேசம். என்னை தொட்டு பிடித்து கட்டி அணைத்தது வேதம். இப்படி விட்டுக்கோ. என்னை தொட்டு பிடித்து தந்தது வேதம். ஹோ! எல்லாம் வல்ல இறைவனின் வார்த்தை சொல்ல போவது கர்த்தரின் வார்த்தை சத்தியம், வேத சத்தியம். அல்லேலூயா. பழைய காலத்து எம்ஜிஆர் பாட்டுல என்னதா? ஆ? நாடு என்ன செய்தது உனக்கு என்று கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன பண்ண? துஷ்டா இருக்கிற நாடு செய்யல, நாடு செய்கிறியே, நீ என்ன செய்தாய் அதற்கு என்று உணர்ந்தால் நன்மை உனக்கு. ஆ? ஒரு படைதனில் தூங்கியவன் என்னதான் வெற்றி இழந்தான், கடைதனில் தூங்கி முதல் இழந்தான். இந்த பொறுப்புள்ள மனிதர்கள் தூக்கத்தினால் வெறும் பொல்லாத.
போகல. அப்போ அவர் எப்படி கருத்துக்களா சொன்னாரோ அதே போல தான் இயேசுநாதன் கருத்துக்களை சொன்னாரு, நல்லதை செஞ்சாரு. அதை தான் எம்ஜிஆர் செஞ்சார். கேட்டுங்க, நான் எம்ஜிஆர் ரசிகர். எங்க அம்மா எம்ஜிஆர் படத்தை ஷூட்டிங் எடுக்கும்போது போய் நின்னாங்க. வயிற்றுல நாங்கிறேன். அவர் ஐம்பது ரூபா கையில் கொடுத்து, இருபது ரூபா கையில் கொடுத்து, ஏமா அங்கே நிற்கிற வெயிலாகிற பெரிய டிஃபன் எடுத்து வீட்டுக்கு போ. அப்புறம் எங்கள் அம்மா சரி வீட்டுக்கு போன்னு போனாங்க. நிறைய கர்ப்பிணியாக ஏன் பார்க்குற போகும்போது போகும்போது இங்கே வான்னு கூப்பிட்டாரு எங்கள் அம்மா வந்து. அந்த வயிற்றுல இருக்கிறவன் பிறந்தான்னா பையன் பிறந்தானா செல்வன் பேர் வையி, தெரியுது செல்வன் பேர் வைன்னு எம்ஜிஆர் சொன்னார். நீ எம்ஜிஆர் மூஞ்சி பார்க்காதான் கட்சிருக்கிறாங்க. எம்ஜிஆர் சொன்னார், எனக்கு பிறந்தோடனே செல்வம் செவிடி. எங்கள் அம்மா காது கேட்க செவிடி எம்ஜிஆர் இருபது ரூபா வாங்கிட்டு வாங்க, இருபது ரூபா ஊர் ஃபுல்லாக தெரிஞ்சு எல்லாம் துட்டு கொடுக்க ஆரம்பித்தாங்க. நிறைய பணம் சேரும் போது நான் பிறந்தேன் செல்வம். ஏழாம் கிளாஸ் படிக்கும்போது எங்கள் தாத்தா எம்ஜிஆர் இட்டு போனார். அவரை பார்த்தேன், காலில் விழுந்தேன், சாப்பிட்டேன், எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு எங்கள் அக்கா அந்த குடும்பமே போனோம், பார்த்துட்டு வந்தோம். அல்லேலூயா. அப்போ பாருங்க, நல்ல கருத்துக்களை சொல்லுவார். அப்பா அம்மா காலில் விழுவது, தந்தையும் தாயும் கனம் பண்ணுவாயாக. எம்ஜிஆருக்கு ஒரு பிறந்த நாள்னா அப்பா அம்மா காலில் விழுவார், அம்மா தான் தெய்வம்னுவார். கவனிச்சியா? அப்போ இப்படிப்பட்டதான கருத்துக்கள்லாம் பைபிளோட கருத்துக்கள்லாம் புத்தன், இயேசு, காந்தி பைபிள் பூமியில் எதற்காக? ஏ தோழ நமக்காக. அந்த இயேசு வந்தால் இவன் எவர் சொன்ன இவன் திருந்தவில்லை. முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிட திருந்திட செய்தார், இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார். எட்ரா ஜாக்கியா பூச்சி கூட திருந்து மனம் திருந்து. ஆகவே இன்றைக்கு இப்படிப்பட்டதான நல்ல கருத்துக்களெல்லாம் நான் கேட்டு அந்த படத்தெல்லாம் பார்த்து வந்தேன். அவருக்கு கூடவே நான் இருந்தேன். இதை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மை செய்த சுற்றி திரிந்தார்.
ஆமென்.
மாடு குளத்தில் தண்ணி குடிக்கலாம், மனிதன் குடிக்க கூடாது என்றது இந்த தேசம், பாரத தேசம் ஒடுக்கி வைத்தது, நசுக்கி வைத்தது. இந்த சத்திய வேதம் மிஸ்டரிமார்கள் எல்லாம் வந்து போராடி உங்களெல்லாம் காப்பாத்துறாங்க. பொம்பளைங்க ஜாக்கெட் போடக்கூடாது, பள்ளிக்கூடம் போகக்கூடாது, கல்யாணம் பண்ணிட்டா மூணு மாதம் ஐயர் வீட்டுக்கு நம்ம இருக்கணும், அப்புறம் தான் புருஷன் விடணும். என்ன சட்டம்? புருஷன் செத்து விட்டா நெருப்புல போய் சாகணும். எத்தனை போய் சாவீங்க? கை தூக்க மூஞ்சி தூக்கி விடுவேன். யாரை பார்த்தா யாருக்கு அவனே இது மாதிரி இருந்தது. இதெல்லாம் உடைச்சாங்க. எப்படி சும்மா உடைச்சாங்க? பெரியார் எவ்வளோ கஷ்டப்பட்டாரு, எவ்வளோ சமூக சீர்திருத்தம் பண்ணாங்க. அந்த கிணத்துல போகக்கூடாது, அந்த மாடு இவ்வளோ இதெல்லாம் உடைச்சி கிடிச்சி அவங்களாம் வரும் பாரு. அம்பேத்கர் சட்டம்லாம் போட்டு தான் இப்படி வந்தது. மிஸ்டரிமாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்க. ஆகவே இந்த ரட்சிப்பு என்பது சாதாரணமாக வரவில்லை. ஆமென்.
ஆமென்.
அடக்குமுறைகள் மத்தியிலும் ஒடுக்குமுறைகள் மத்தியிலும் பைபிள் பச்சை பள்ளிக்கூடம் போனால் நாக்கு அர்த்தம் தானே எழுதி வச்சுக்கிறானா அந்த மனு நீ சாஸ்திரத்தில் பள்ளிக்கூடம் போகக்கூடாதுன்றானே, அடிமையாவே ஏதோ பிரிச்சு வச்சுக்கிறா. பண்ணானாவே இரு, ஒட்டனாவே இரு, சுடுகாடு பண்ற அந்த என்னது அவன் பேரு வெட்டியானாவே இருன்றான். வெட்டியானாவே இருங்க போங்க, பள்ளிக்கூடம் கிடையாதுன்ற என்ன பண்ணீங்க? காலேஜ் படிச்சுட்டு நீங்க இத்தனை உரிமை தந்தாங்க. உரிமை தெரியாம நீங்க இருக்கீங்க. எல்லாம் புரட்சி மாணவர் மாந்தர்களாக மாறணும். கைத்தட்டமே புரட்சி வீரர்களாக மாறணும். எல்லாம் அவங்க எவ்வளோ இதை விட்டு இதை எப்படி ஐசின்னு பார்த்துக்கிறானுங்க பாவி. எவ்வளோ பேசக்கூடாது, ஜாக்கெட் போடக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, இன்னும் சேர்ல உட்காரக்கூடாது, இனிமேல் வந்து கேட்கக்கூடாது. எல்லா கோயில் சொத்து யாருக்குது? நாம தான் கொடுத்துட்டோம். மனுநீதி மன்னன் வந்தான், எல்லாத்தையும் எழுதி கொடுத்து பண்ணீங்களா? ஆண்டவர் புள்ளிங்க, கடவுள் புள்ளிங்க, உங்க சொத்தை வேணாப்பான்னு சொன்னான். எல்லா கோயில் சொத்து நம்மளுக்கு, போய் வீட்டை கட்டுங்க போட்டா போடு. நம்ம இடம் அது, கைத்தட்டு நம்ம இடம். பாரத நாடுனா இது இந்த மாதிரி என்ன ஊரு? இதுதான் ஒரிஜினல் ஊர். அந்த நகரம் இந்த நகரம் இப்போ வந்தது. நீங்க தான் பூர்வ குடிகள், ஆதி திராவிடன். உலகம் உண்டான போதே ஆதாம் நம்ம தான். கைத்தட்டு ஆதாம் தான் நம்ம ஆதி குடி, மூத்த குடி. இந்தியாவே நம்மளுக்கு தான். கைத்தட்டு இந்த ஆரியம் பசங்க அவனு ஒடியாந்துட்டானுங்க. ஒடியாந்து சட்டத்திட்டம் போட்டு குடிக்கக்கூடாது, அது கூடாதுன்னு அவன்.